தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு. National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. சமூக அறிவியல் எட்டாம் வகுப்பு புவியியல். 1. பாறை மற்றும் மண். இப்பாடத்தின் முக்கிய பாடக்கருத்துகள் சிலவற்றை இக்காணொளியில் காண்போமா? நிலக்கோளம், நீர்க்கோளம், வளிக்கோளம், உயிர்க்கோளம் என்பன புவியின் நான்கு பகுதிகள் ஆகும். தீப்பாறைகள், படிவு பாறைகள், உருமாறிய பாறைகள் என்பன பாறையின் மூன்று வகைகள் ஆகும். தீப்பாறைகள் என்பவை முதன்மை பாறைகள், தாய்ப்பாறைகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. புவியின் உட்புறத்தில் காணப்படும் பாறைக்குழம்பு மாக்மா என்றும் புவியின் மேற்பரப்பை அடையும் பாறைக்குழம்பு லாவா என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தாலியின் Mount Vesuvius, Mount Stromboli, Mount Etna ஆகியனவும், ஹவாய் தீவின் மவுனாலோவா, மவுனாகியா ஆகியனவும் செயல்படும் எரிமலைகள் ஆகும். நிலக்கரி, எண்ணெய், எரிவாயு போன்ற இயற்கை வளங்கள் உருவாக முக்கிய ஆதாரமாக இருப்பவை படிவுப் பாறைகள் ஆகும். உலகின் பழைமையான படிவுப் பாறைகள் கிரீன்லாந்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவற்றின் வயது 3.9 மில்லியன் ஆண்டுகள் ஆகும். தாஜ்மகால் உருமாறிய பாறைகளால் ஆன வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது. தீப்பாறைகள், படிவு பாறைகள், உருமாறிய பாறைகள் ஒரு வகையிலிருந்து மற்றொரு வகையாக மாறிக்கொண்டிருப்பதை பாறை சுழற்சி என்பர். உலக மண் நாள் டிசம்பர் 5 இல் கொண்டாடப்படுகிறது. மிதவெப்ப மண்டல காலநிலை பகுதிகளில் ஒரு சென்டிமீட்டர் மண் உருவாக 200 முதல் 400 ஆண்டுகள் ஆகின்றது. அயன மண்டல ஈரக் காலநிலையில் மண் உருவாக 200 ஆண்டுகள் ஆகின்றது. நன்கு வளமான மண் உருவாக 3000 ஆண்டுகள் ஆகின்றது. வண்டல் மண், கரிசல் மண், செம்மண், சரளை மண், மலை மண், பாலை மண் ஆகியன மண்ணின் வகைகளாகும். கரிசல் மண் தீப்பாறைகள் சிதைவடைவதால் உருவாகிறது. உருமாறிய பாறைகள், படிகப் பாறைகள் சிதைவடைவதால் செம்மண் உருவாகிறது. தினைப் பயிர்கள் பயிரிட ஏற்ற மண் செம்மண். செம்மண்ணின் நிறத்திற்கு காரணம் அதிலுள்ள இரும்பு ஆக்சைடுகள் ஆகும். பாறையில் உள்ள உப்புகள் நீரினால் கரைக்கப்பட்டு நீக்கப்படும் நிகழ்வுக்கு சுவருதல் என்று பெயர். இச்செயல்பாட்டினால் சரளை மண்ணானது வளம் குறைந்து காணப்படுகிறது. மலை மண் காரத்தன்மை உடையது. பாலை மண் உவர் தன்மை உடையது. அடுக்கு அரிப்பு, ஓடை அரிப்பு, நீர்ப்பள்ள அரிப்பு ஆகியன மண்ணரிப்பின் வகைகள் ஆகும்.
பாறை மற்றும் மண் புதுப்பிக்கத்தக்க இயற்கை வளங்கள் ஆகும். அடுத்ததாக NMMS தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் சிலவற்றை காண்போமா? சரியான கூற்றுகளை தேர்ந்தெடுக்கவும். 1. அதிக வெப்பம் அழுத்தம் காரணமாக தீப்பாறைகளும் படிவு பாறைகளும் மாற்றமடைந்து உருமாறிய பாறைகள் என பெயர் பெறுகின்றன. 2. இந்த பாறைகள் கடினத்தன்மை உடையவை. 3. இப்பாறைகள் படிகங்களற்ற பாறைகளாக உள்ளன. 4. இந்தியாவில் உள்ள உலக அதிசயங்களில் ஒன்றான தாஜ்மகால் உருமாறிய பாறைகளிலிருந்து உருவான வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது. விடை 1 மற்றும் 4. பொறுத்துக. படிவு பாறைகள், அடியாழ பாறைகள். தீப்பாறைகள், அடுக்கு பாறைகள். புளூட்டானிக் பாறைகள், குறைந்த ஆழத்தில் உள்ள பாறைகள். ஹைபாசைல் பாறைகள், தாய் பாறைகள். விடை படிவு பாறைகள், அடுக்கு பாறைகள். தீப்பாறைகள், தாய் பாறைகள். புளூட்டானிக் பாறைகள், அடியாழ பாறைகள். ஹைபாசைல் பாறைகள், குறைந்த ஆழத்தில் உள்ள பாறைகள். பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்கவும். சரளை மண், சணல். கரிசல் மண், பருத்தி. வண்டல் மண், நெல். செம்மண், தினைப்பயிர்கள். விடை சரளை மண், சணல். அடுத்ததாகச் சில முக்கிய வினாக்களை காண்போமா? வண்டல் மண்ணுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் என்ன? 1. குறுமண். 2. செம்புரை மண். 3. அடைமண். 4. அடிமண். விடை அடைமண். புவியின் மேற்பரப்பில் எத்தனை வகை கனிமங்கள் உள்ளன? 1. 2000, 2. 3000, 3. 2500, 4. 3500. விடை 2000. இயக்க உருமாற்றத்தினால் கிரானைட் பாறை எப்பாறையாக மாறுகிறது? 1. நைஸ். 2. பலகை. 3. பசால்ட். 4. டோலமைட். விடை நைஸ். இக்னியஸ் என்பதன் பொருள் என்ன? 1. நீர். 2. காற்று. 3. நெருப்பு. 4. நிலம். விடை நெருப்பு. இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.